என்றால் வேற சொப்புகள் வேற லோக்கல் அத்தாரிட்டிகளும் இலங்கை பிரஜையாக இருக்கணும்னு ஹோல் பண்ணி இருக்கணும்.
எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது இல்லை. நீங்கள் புலையான வகையில நீங்கள் இந்த டெண்டர் ஹோல்ட் பண்ணியிருக்கிறீங்க. சரியா? இந்த இலங்கையில் உள்ள உள்ளாட்சி எல்லாம் எங்கால நாங்கள் இந்த பிரதேச மக்கள் எங்களுக்கு இந்த இந்த நகரசபை எல்லைக்கு வசிக்கிறார்கள்.
அது அது சரி,
எங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது இல்லை. நீங்கள் புலையான வகையில நீங்கள் இந்த டெண்டர் ஹோல்ட் பண்ணியிருக்கிறீங்க. சரியா? இந்த இலங்கையில் உள்ள உள்ளாட்சி மன்றங்கள் ஒவ்வொன்றிலையும் அவங்க கட்டாயம் கேட்கிறாங்க இலங்கை பிரஜையா இருக்கணும். அதை விட வந்து அந்த அந்த நகரசபை எல்லைக்கு அந்த உள்ளாட்சி மன்றத்துக்குள்ள மதிவிடத்தை உறுதிப்படுத்தணும். ஆனா நீங்கள் மட்டும்தான் நீங்கள் மட்டும்தான் இலங்கை பிரஜையா மட்டும் இருக்கலாம்னு சொல்லி எல்லாரும் வந்து இங்க வந்து கடையெடுக்கலாம்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வாரீங்க. சரியா? கேட் திறக்கல.
சட்டம் இல்லையா? நீங்க
கதைச்சு பேசலாம். சரியா?
கதவு திறவங்க அப்புறம் வரட்டும். அது வரட்டும், கதவு திறவங்க.
நீங்க
உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு
கேட்டு தராங்க.
ஒத்துழைப்பீங்க.
கேட்டு தராங்க. இல்ல, நீங்கள் நீங்கள் கவர்னர் ஆபீஸ்ல இருந்து வரட்டும். நீங்கள் நில்லுங்க, கதவை திறவுங்க.
நீங்க உங்களுக்கு என்ன கதைக்க போறீங்களோ அதை கதைக்கலாம். இருங்க, நான் கூட மூட போறேன்.
நாங்க ஓட போறோம், நாங்க இருக்க போறோம். நீங்க கதவை திறவுங்க.
முடியும்
வரட்டும், நீங்க கதவை திறவுங்க. கதவை திறந்துட்டு விடுங்களேன், நான் வரட்டும்.
நாங்க சைன் பண்ணாங்க, நாலு ஆளுக்கு தான் நாங்க போவோம். அது வரைக்கும் நாங்க இங்க இருப்போம்.
இல்ல, நீங்க கதவை திறவுங்க.
சரிதானே? இப்ப உங்க உங்க பிள்ளை நீங்கள் இப்ப உங்க உங்களோட பிரச்சனை கவர்னர் மட்டும் போடுது போய் அவன் கதைச்சு நான் அவனுக்கு விளக்கவும் சொன்னேன். புள்ளி என்ன அவன் சொல்லுவேன், நீங்கள் கதை தருவாங்க. ஏன் நீங்கள் அப்புறம்
பிள்ளைய பிள்ளையன்ற அவையில் சொல்லி நம்ம சொல்லி போட்டு நீங்கள் பேசாம நடத்திட்டு போயிடலாம்.
என்ன
சரியா? இந்த இந்த இடத்துல ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் இந்த இதுல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கடை இருந்து தெரியுமா? உள்பக்கம் வெளிப்பக்கம் அதுல இருந்த ஆட்களுக்குள்ள இன்றைக்கும் கடை கொடுக்காம எத்தனை பேர் இருக்கு தெரியுமா?
ஓ அது
ரோட் ரோட்டா நிக்கிறாங்க.
அவைகளுக்கு எல்லாம்
ரோட் ரோட்டா நிக்கிறாங்க.
அது அது முள்ளுக்கு கடை இருந்தது முதல் தெரியுமோ?
அவங்க கடை சும்மா தர சொல்லி கேட்கல, கடை சும்மா தர சொல்லி கேட்கல.
அது முள்ளுக்கு இருந்த கடை தெரியுமோ அந்த ரோட்டு சைட்டோட?
நகர சபை சொல்ற பெருமதியில நாங்க கடை எடுக்க தயாரா இருக்கிறோம், எங்களுக்கு முன்னுரிமை வந்துட்டு மற்ற ஆளு கொடுங்க அவைகள் சொல்லினோம்.
அப்படி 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 ஓப்பன் டெண்டர்ல கொடுக்க இயலாது, கொடுக்க இயலாது.
ஓ, நீங்கள் இப்ப நகர சபை எல்லைக்கு உட்பட்ட வசிக்கிறாக்களுக்கு கொடுங்க.
இல்ல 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 இல்ல
நீங்களே எல்லாருக்கும் கொடுக்குறீங்க.
தென்மராட்சி என்ன அது போட்டு தானே
நாங்கள் நகர உங்களுக்கு டேக்ஸ் கட்டுறதார்?
எடுக்க கூட வசதி
இல்ல இப்ப இல்ல இல்ல
உங்களுக்கு நகர சபைக்கு டேக்ஸ் கட்டுறதார்? நகர சபைக்கு வரி கட்டுறதார்? இந்த பிரதேச கொண்டு வந்துட்டானோ வேறு நாட்டுல உள்ள அப்படித்தான் இது.
நான் இல்ல டாக்ஸ் கட்டுறான்.
நாங்கள் என்னத்துக்கு இதுக்கு இருக்கிறோம்? அப்ப
அப்ப அப்ப அதான் என்ன, நீங்க போய் கதைக்கிற இடத்துல கதைச்சு உங்களோட தீர்ப்பை பாருங்க. நாங்க புல விட்டுட்டோம் சொல்லி நாங்கள் புல விட்டுட்டோம் சொல்றீங்களானே, நீங்கள் போய் கதைக்கிற இடத்துல கதைச்சு தரணும்.
கதைக்கிற இடத்துல கதைக்கிறோம்னா நாங்கள் தானே இதான்றோம்.
வெளியாக்களோ எல்லாரும் எல்லாரும்
உரிய அதிகாரிகள் விரட்டும்.
நாங்களும் தவறா நடந்து கொள்ளல. நாங்களும் உங்கள்ட்ட குத்த நாங்களும் கதைக்கு நாங்கள் தீர்வுகள் எட்டப்படா இல்லை நாங்கள் வெளியில போனாங்க.
நாங்க தவறா நடந்து கொள்ள இல்லை, எங்கட எங்கட உரிமையை தான் கேட்கிறோம்.
இங்க இந்த தீர்வு வழங்கப்பட்டு அதை வந்து பார்த்துக்கொள்ளணும். சரிதானே? எங்களுக்கு சரியான தீர்வு எப்ப வழங்கப்படுதோ அது பிறகு முடிவு எடுப்போம். சரிதானே?
அப்படி நாங்கள் உங்களையே மறைக்கத்தான் யோசிச்சது. சரி, தொடங்கினா தானே சீலான கதைக்கலாம்.
உங்களுக்கு வேற மாதிரி இருந்தா போங்க அம்மா, வேற மாதிரி இருந்தா போங்க.
கழிப்பறை உங்களுடைய
பிரதேசம் மட்டும் நாங்கள் என்ன ஒரு
ஓ ஆ ஆ
அது மட்டும் சொல்லிக்கிறாங்க. நாங்கள் அரசு அரசு ஆறு மணி நாங்கள் நிற்போம்.
ஆ
பின்னால வந்து முழு
நான் அவர்தான் நிக்கிறேன். எத்தனை பேசிக்கலாம்?
ஹலோ.
மூவாயிரம்.
எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நான் கேட் திறக்க மாட்டேன்.
மூவாயிரத்தி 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 நூறு.
ஓகே,
கேட்டு வர இந்த கேட்டு
ஆ சரி சரி,
எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் கேட் திறக்க மாட்டோம்.
ஓகே ஓகே.
இந்த பிள்ளையான முறையை பேர் மாற்றணும்.
பிரச்சனை இல்லை.
இங்கால வாங்க, இங்கால வாங்க, இப்போ இங்கால வாங்க. சாப்பாடு வேற வழியா சொல்லுங்க. ரெண்டு எல்லாம் வழியில போட்டு காப்புக்கு நட்டக்கரையில கதை
කතා කරා.
இங்கால வாங்க, இங்கால வாங்க,
எல்லாரும் வாங்க, அப்படி எல்லாரும் வாங்க.
இங்கால வாங்க.
நீதவான் அவர் எல்லாம் சரிதான். நீதவானாக்கள் ரோட்டால போனா
ரோட்டை பிளாக் பண்ண
கஷ்டம்.
போக்குவரத்து தடை அல்ல.
அது ஒன்றே கேட்கல தான். நாங்கள் எங்கட பிரதேசத்துக்கு இல்ல, இதை செய்தாங்க, பிரதேசத்துக்குள்ள போட்டுதாங்க. இல்லாட்டி நகர சபைக்குள்ளதான் உங்களுக்கு பதினொன்று இருக்குன்னா அதுக்குள்ள போட்டுதான்.
என்றால் வேற சொப்புகள் வேற லோக்கல் அத்தாரிட்டிகளும் இலங்கை பிரஜையாக இருக்கணும்னு ஹோல்ட் பண்ணி இருக்கணும். அதுக்கு
அது பூனேரி மட்டும் கோல் பண்ணி
ரெண்டு இருக்கு, அது நீங்கள் அது என்னென்று பாருங்க.
அதுல தன்மையில சொல்றோம் நாங்களா.
மற்றது சந்தைக்குள்ள கடைகளுக்கு ஊராங்கடைக்கு எட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், எட்டு பேரும் சாவகச்சேரி. சரியா? ரெண்டாவது கடைக்கு எட்டு அப்ளிகேஷன் போயிருக்கு, ஏழு பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் கரவெட்டி. மூன்றாவது கடைக்கு எட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், ஏழு பேர் சாவகச்சேரி, ஒரு ஆள் நல்லூர். நாலாவது கடைக்கு நாலு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், மூன்று பேர் சாவகச்சேரி, ஒன்று மட்டும் ஆரியம்பட்டி. அஞ்சாவது கடைக்கு பத்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், எட்டு சாவகச்சேரி, ரெண்டு பேர், ஒன்று ஜாப்னா, ஒரு ஆள் சங்காங்க.
ஆறாவது கடைக்கு பன்னெண்டு அப்ளிகேஷன், அதில் பதினோரு பேர் சாவகச்சேரி, ஒன்று மட்டும் ஆனைக்கோட்டை. ஏழாவது கடைக்கு பத்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், எட்டு பேர் சாவகச்சேரி, ரெண்டு பேரில் ஒன்று யாழ்ப்பாணம், ஒன்று கரவெட்டி கரணவை. எட்டாவது கடைக்கு பன்னெண்டு அப்ளிகேஷன், அதில் பத்து பேர் சாவகச்சேரி, ரெண்டு பேர் ஒன்று சங்கானி, ஒன்று கிளிநொச்சி. மேல் மாடியில் இருக்கிற கடைக்கு ஒரு தரம் போக எடுக்கல. பெரிய கடைக்கு ரெண்டு பேர் எடுத்திருக்கிறோம் நம்பர் ஒன்னுக்கு, ஒரு ஆள் யாழ்ப்பாணம், ஒரு ஆள் கிளிநொச்சி. ரெண்டாவது நம்பர் கடைக்கு ரெண்டு பேர் எடுத்திருக்கிறோம், ஒரு ஆள் சாவகச்சேரி, ஒரு ஆள் யாழ்ப்பாணம். சரிதானே? இதில் மற்ற ஆக்களும் போடலாம், போடுறதுக்கு டைமிங் இருக்குது. ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு மேலே போடுறேன்னா அதுக்கு சாவகச்சேரி ஆக்கள் போடாட்டி போட்டும் எடுக்கலாம்.
இல்ல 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 அப்படி நீங்க சார்ஜ் போடாட்டி கூட அந்த இந்த
நாங்கள் இப்ப அதை கேட்க வர இல்லை உங்கள்கிட்ட. நாங்கள் இதை கேட்க வர இல்லை. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
முதல் கதைக்கிறாங்க வேற இல்லை. இங்க
இந்த பழைய மீன் சந்தையில கட்டப்பட்ட கடையில எட்டு கடை தொகுதி தனித்தனியா கொடுக்கலாம். ஆனா நீங்க அதை டண்டாக்கி இரண்டு அங்கடியாக்கள் எடுக்க கூடாதுன்றதுக்காக டண்டாக்கி நீங்க கொடுக்குறீங்க.
பெரிய முதல்ல கடுத்திருக்கு.
சரி, இதோட திட்டமிட்டு உங்க ஏதோ ஒரு ஏதோ ஒரு தனிப்பட்ட தேவைக்காண்டி நீங்க அதை செய்யறீங்க.
உள்நோக்கம் இருக்கு, உள்நோக்கம் இருக்கு.
சரி, அதை எட்டாக்கி போட்டு அங்க சந்தைக்குள்ள நீங்க சின்ன கடைய சின்ன கடையை நீங்கள் எட்டாக்கி கொடுக்குறீங்க.
பொறுங்க பொறுங்க, நான் பொறுங்க சொல்ற கேளுங்க, சொல்ற சொல்ற கேளுங்க.
இங்க நீங்கள் அப்படி என்ன பர்பஸுக்காண்டி அப்படி கொடுக்குறீங்க?
இல்லை பொறுங்க, சொல்ல பொறுங்க.
சரி சொல்லணும் பாருங்க.
இந்த கடையின் டிசைன் வந்து சபை இருக்கைக்கே டிசைன் பண்ணி ரெண்டு கடையின் தீர்மானம் எல்லாம் சபை இருக்கைக்குள்ளேயே எடுத்தாச்சு. அந்த டிசைன் வேர்ல்ட் பேங்குக்கெல்லாம் கொடுத்தாச்சு. நான் வந்து டிசைன் பண்ணேன். ரெண்டு கடையின் டிசைன் சபை இருக்கும் போதே தீர்மானத்தில் இருந்தது.
எட்டா பாடிச்ச
நாங்கள் இப்ப இதை கதைக்க வர இல்லை.
அந்த டிசைனை தான் நாங்கள் பிறகு செய்தது. சரிதானே? நான் ஒன்றும் புதுசாக டிசைன் பண்ணேன்.
ஒரு நிமிஷம் சார். நாங்கள் வந்து இது இதை பற்றி இது சம்பந்தமா கதைக்க வர இல்லை. நாங்கள் வந்து இப்போ பழைய காலத்துல எழுபத்தி நாலாம் ஆண்டுல இருந்து எங்களுக்கு நாலு கடை இருந்தது. அது ரெண்டு கடை எங்கட அப்பா பேர்ல சொந்த பேர்ல இருந்து, ரெண்டு கடை வெளியாக்கள் பேர்ல இருந்து. எங்கட பழைய நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இடம்பெயர்ந்து யுத்தத்தால பாதிக்கப்பட்ட அப்புறம் கடை கட்ட வரைக்கும் இந்த நகர சபையால சொன்ன வசனம், உங்களுக்கு கடை கட்டினோம்னா முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுட்டு பேசுவோம்.
அது அது
நாங்க அதைத்தான் கேட்க வந்தோம். நீங்க எத்தனை கடை கட்டினீங்க, யார் யாரு கொடுத்தீங்க, அதெல்லாம் கேட்க. அதாவது பழைய வியாபாரிகளுக்கு எங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில கடை தரவும், அது அதை பற்றி தான் நாங்க கேட்க வந்தோம்.
அது இல்லை, அதுக்கு அதுக்கு இல்லை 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 நான் பொறுங்க.
உங்களோட இந்த பிரச்சனை நீங்கள் யாருக்கு யாருக்கு லிஸ்ட் கொடுத்த மாட்டேங்க தேவை.
இல்லை அந்த
ஆதாரம் இருக்கு, எங்கள்கிட்ட காசு கட்டுற ரிசீட் இருக்குது.
இல்லை சாவ
ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க? ஆதாரம் இல்லை.
நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் பேசாம, ஒரு நிமிஷம் பேசாம.
சாவ
ஆதாரம் இல்லை எப்படி நீங்க சொல்லுவீங்க?
காய்ச்சி முடியும். ஒரு ஆள் காய்ச்சி முடியும். நீங்க கதைங்க, நீங்க கதைங்க.
உங்களோட சபை, உங்களோட சபையில
சந்தர்ப்பம் தானே.
நான் சொல்ற கேட்டு காயங்களே.
எங்கட பேர் இருக்கு.
நைஸா கதைங்க.
உங்களுக்கு உங்களுக்கு சாவகச்சேரி நகர சபை உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை தாரேன்னு சொன்னதுக்கு உங்களுடைய ஆதாரம் இருக்கா?
புறம் பண்ணி கதை கொண்டு அவசியம் இல்லை.
நீங்கள் எங்கள்கிட்ட கடை தந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்க கடை நடத்துறது எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது.
இல்லை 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 நான் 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 வந்தது போன வருஷம்.
அது அப்படி அது இருக்கும்.
இல்ல இல்ல அப்படி படத்தை இன்னொரு ஆள் மாறாரு.
நீ சொல்றது
நல்ல
என்ன சொன்னீங்க?
தொழில் இல்லாம
பழைய ஆட்களுக்கு
நான் ஒன்றும் சொல்லல. நான் நான் சொல்லல.
பழைய ஆட்கள் இப்ப நீங்க அப்ப என்ன டெண்டர்ல விடுறீங்க?
அவளை கத்தா කරන්න මට බෑ කියලා. ඒ කියන්නේ මම நான் ஒரு நாளும் வெறும் தாரேன்னு சொல்லல. மற்றது இவர் இல்ல இல்ல நான் கடை
இடம் தந்தது நீங்க இடம் தந்தது
දැන් ආ රයිට්,
நடத்தினார்.
தான் நீங்க டெண்டர்ல விடுறோம்.
දැන් දැන් මේක ඔයගොල්ලෝ ලියුමක් හම්බෙලා තියෙනවා දැන්.
ஒரு ஒரு
ලියුමක් එනකන් බලාපොරොත්තු වෙන්නේ. දැන් මෙන්න සාකච්ඡාව දැන් දීලා තියෙනවා ඔයගොල්ලන්ට වැඩිපුර දීලා කඩ මෙහෙන් චාවකච්චේට ගිහින් දීලා. දැන් බොරුවක් කරන්න එපා.
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு தற்காலிக கடை அடிச்சிருக்குது, பழைய ஆட்கள் கொடுத்துருக்கு மார்க்கெட்டுக்குள்ள. அந்த இருபத்தி ரெண்டு கடையும் இருபத்தி ரெண்டு வருஷமா கிடக்குது. இப்ப அதுக்கு அந்த கடை அவைக்கு இப்ப கடை கொடுக்க போறீங்க. ஆனா நீங்கள் சும்மா வியாபாரம் செய்யாத கடையை, சரிதானே? அதுகளுக்கு சொல்லித்தன கொடுங்க. வியாபாரம் செய்யாத நீங்க உங்களோட வீட்டு காசுல காட்டுறீங்க, அதுக்கு வியாபாரம் செய்யாத கடை. அந்த கடைகளுக்கு சொல்லித்தன வச்சுட்டு நீங்க டெண்டர் கால் பண்ணுங்க, மிச்சத்தை நாங்கள் பார்ப்போம்.
දැන්
நீ வேலையை விட்டுட்டு போ.
அண்ணா,
දැන්.